எண்ணற்ற சித்தர்களும் மகான்களும் வாழ்ந்த tiruvannamalai யிலிருந்து ஒரு முக்கியமான தகவலுடன் உங்களை சந்திக்கிறோம். ரமணர், சேஷாத்ரி சுவாமிகள் போன்ற மகான்களின் வரிசையில் சென்ற நூற்றாண்டில் வாழ்ந்து அற்புதம் செய்த மற்றொரு மாபெரும் சித்தர் ஸ்ரீலஸ்ரீ பூண்டி மகான் ஜீவசமாதி அடைந்த புண்ணிய தலத்தை பற்றித்தான் இப்பொழுது பார்க்க போகிறோம். tiruvannamalai மாவட்டத்தில் kalasapakkam தாலுகாவில் உள்ள ஒரு சிறிய கிராமம்தான் poondi. இந்த கிராமத்தில்தான் ஸ்ரீ பூண்டி மகான் ஆசிரமம் மற்றும் அவரது ஜீவசமாதி கோயில் அமைந்துள்ளது. பூண்டி மகான் பற்றி பலருக்கு தெரியாது. அவர் யார், எங்கிருந்து வந்தார் என்ற விவரங்கள் யாருக்கும் தெரியவில்லை. அவர் கந்தல் ஆடையுடன் யாருடனும் பேசாமல் அமைதியாக ஒரு அவதூதரைப் போல தெரிந்தார். kalasapakkam அருகே ஓடும் செய்யாறு ஆற்றங்கரையில் வெயிலிலும் வெள்ளத்திலும் பல நாட்கள் அசைவின்றி அமர்ந்திருந்ததால் இவரை மக்கள் ஆற்று சுவாமிகள் என்றும் அழைத்தார்கள். நீண்ட தாடியும் தீட்சண்ய பார்வையும் கொண்ட இவர் பக்தர்களின் துன்பங்களை தன் அருள் பார்வையால் நீக்கினார். அவரது பிரசன்னமும் அவர் கொடுத்த திருநீரும் பல தீராத நோய்களை குணப்படுத்தியதாகவும் சில சமயங்களில் பக்தர்கள் மனதில் உள்ள கேள்விகளுக்கு அவர் மௌனத்தாலேயே பதிலளித்ததாகவும் பக்தர்கள் அனுபவபூர்வமாக உணர்ந்துள்ளனர். இவர் ஜீவசமாதி அடைந்த பிறகும் இன்றும் லட்சக்கணக்கான பக்தர்களுக்கு அருள்பாலித்து வரும் மிகச் சக்தி வாய்ந்த புண்ணிய பூமி இது. சுமார் பத்தொன்பது ஆண்டுகள் பூண்டியில் உள்ள ஒரு வீட்டின் திண்ணையில் அமர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு ஜீவசமாதி அடைந்தார். tiruvannamalai நகரிலிருந்து பூண்டி மகான் ஜீவசமாதி கோயில் சுமார் முப்பது கிலோமீட்டர் தொலைவில்தான் உள்ளது. tiruvannamalai யிலிருந்து நீங்கள் போலூர் செல்லும் பிரதான சாலையில் பயணிக்கத் தொடங்குங்கள். kalasapakkam அடைந்த பிறகு அங்கிருந்து சுமார் மூன்று முதல் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் செய்யாறு ஆற்றின் வடகரையில் poondi கிராமம் அமைந்துள்ளது. poondi கிராமம் kalasapakkam தாலுகாவில் இருப்பதால் kalasapakkam வழியாக செல்வதுதான் மிக நேரடியான மற்றும் எளிமையான வழியாகும். நீங்கள் போலூர் வரை செல்ல வேண்டிய அவசியமில்லை. poondi கிராமத்தில் உள்ள சாலையோரத்தில் சுவாமிகள் அமர்ந்திருந்த திண்ணைக்கு பின்புறம் பூண்டி மகானின் ஜீவசமாதி கோயில் அமைந்துள்ளது. பேருந்தில் செல்ல விரும்புவோர் tiruvannamalai யிலிருந்து போலூர் அல்லது வேலூர் செல்லும் நேரடி பேருந்துகளில் ஏறி கலசப்பாக்கத்தில் இறங்கி அங்கிருந்து ஆட்டோ அல்லது உள்ளூர் வாகனங்கள் மூலம் பூண்டியை அடையலாம். மகானின் ஜீவசமாதியில் அமர்ந்து சிறிது நேரம் தியானிப்பது உங்களின் மனபாரங்களை இறக்கி வைக்க உதவும். நீங்கள் tiruvannamalai வரும்போது கட்டாயம் இந்த ஜீவசமாதி கோயிலுக்கும் ஒருமுறை வந்து அவரின் அருளை பெற்றுச் செல்லுங்கள். ஸ்ரீலஸ்ரீ பூண்டி மகான் திருவடிகள் போற்றி. நன்றி.